கம்மிங் எபிசோடுக்குரிய ஒரு சூப்பரான ப்ரோமோ ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு லைக் பட்டனை தட்டி விட்டு நம்ம சேனலுக்கு உங்களோட சப்போர்ட்டை தொடர்ந்து கொடுங்க. வீடியோ வந்துட்டு சூப்பராக இருக்குங்க. வச்சாம்பாரு ஐஸ்வர்யாவுக்கு ஆப்பு அப்படின்ற மாதிரி தான் இருக்குது. சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு சீனில் வந்துட்டு அபிராமி டாக்டர்கிட்ட வந்துட்டு ஃபோன் பேசிகிட்டு இருக்காங்களே, அந்த சீன் தான் காமிச்சிட்டு இருக்காங்க. என்னை மன்னிச்சிரு அபிராமி, நான் உனக்கு அருணுக்கு இப்படி பண்ணியிருக்கக்கூடாது, எனக்கு ஒரு வழி தெரியல அப்படின்னு சொல்ல டக்குன்னு அபிராமி கட் பண்ணிடுறாங்க. அப்படியே முறைச்சிட்டு வந்துட்டு ஐஸ்வர்யா பார்த்துட்டு இருக்கா. அத்தை அப்படின்னு சொல்ல கன்னத்தில் பலார்னு ஒரு ஆயிரம் விட்டுடுறாங்க. எவ்வளோ தைரியம் தான் இப்படி நீ பொய் சொல்லியிருப்ப, உன் கூட சி அப்படின்னு சொல்லிட்டு விறுவிறுன்னு அங்கேருந்து கிளம்ப, அத்தை ப்ளீஸ் தான் என்னை மன்னிச்சிருங்க தான், நான் தெரியாமல் பண்ணிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு ஐஸ்வர்யா அபிராமியோட காலில் விழுகிறாங்க. கையை விட்றி அப்படின்னு சொல்லிட்டு தட்டி விட்டு அபிராமி வந்துட்டு வெளியில் வர்றாங்க. இவங்க எல்லாரும் சத்தம் போடுறதை பார்த்துட்டு ஹாலுக்கு வந்துட்டு எல்லாருமே வந்துடுறாங்க. அத்தை அத்தை ப்ளீஸ் த, நீங்களாவது என்ன புரிஞ்சுக்கோங்க அத்தை ப்ளீஸ் த அப்படின்னு சொல்லிட்டு அபிராமியோட கையை பிடிக்கிறாங்க ஐஸ்வர்யா. கையை விட்றி, இப்போ விட போறியா இல்லையா அப்படின்னு சொல்ல, அத்தை அத்தை நீங்கள் என்னை மன்னிச்சிட்டேன்னு சொல்லுங்க அத்தை, அப்போதான் நான் கையை விடுவேன் அப்படின்னு சொல்ல ஐஸ்வர்யா கையை விட்டுரு, நான் செம்ம கோவத்தில் இருக்க, கையை விட்டுரு அப்படின்னு சொல்லிட்டு கன்னத்தில் மறுபடியும் பலார்னு அடிக்கிறாங்க. அப்போ அந்த இடத்துக்கு அருண் வந்துடுறாரு. அம்மா என்னாச்சு, என்ன பிரச்சனை இங்கே, எதுக்கு தேவையில்லாமல் கத்திட்டு இருக்கீங்க, ஐஸ்வர்யாவை ஏம்மா அடிச்சிங்க, அவள் வந்துட்டு மாசமாக இருக்கா, நீங்கள் தானே சொல்வீங்க நான் கோவப்பட்டாலே இப்படிலாம் பண்ணாதேன்னு சொல்லுவீங்க, நீங்களே இப்போ அவளை கை நீட்டி அடிக்கிறீங்க, அப்படி ஐஸ்வர்யா என்ன தப்பு பண்ணா அப்படின்னு கேட்க அபிராமி வந்துட்டு ரொம்ப ஃபீல் பண்ணி அழுக ஆரம்பிச்சிடுறாங்க. எனது மாசமாக இருக்காளா இவ, அப்படிலாம் சொல்லி நம்மளை ஏமாத்திட்டு இருக்காடா அப்படின்னு சொல்ல அருணுக்கு ஒன்றும் புரியல. என்னம்மா சொல்கிறீங்க அப்படின்னு கேட்க, ஆமாடா இவ மாசமாலாம் ஒன்றும் கிடையாது, இவ்வளோ நாள் மாசமாக இருக்கிறதா நம்மக்கிட்ட பொய் சொல்லி நடித்து ஏமாத்திட்டு இருந்திருக்கா அப்படின்னு சொல்ல, அன்னைக்கு உங்கள் ஃப்ரெண்டை கூட போய் செக் பண்ணமாம்மா, அவங்க வந்துட்டு குழந்தைலாம் நல்லபடியாக பிறக்குன்னு சொன்னாங்களே அப்படின்னு சொல்ல, அங்கேயும் போய் செத்துருவேன் மிரட்டி என் ஃப்ரெண்டையே பொய் சொல்ல வச்சிருக்கா, இல்லைனா அன்னைக்கே நம்ம எல்லாருக்கும் உண்மை தெரிஞ்சிருக்கோம் அப்படின்னு சொல்ல ஐஸ்வர்யா அம்மா சொல்கிறதெல்லாம் உண்மையா அப்படின்னு கேட்குறாங்க. ஐஸ்வர்யா வந்துட்டு அழுதுகிட்டே நின்றுட்டு இருக்காங்க. அப்போ வந்துட்டு இதெல்லாம் பார்த்துட்டு இருந்த ரியா எப்படியோ ஐஸ்வர்யாவோட கதை வந்துட்டு முடிய போகுது, இனிமேல் நம்ம மட்டும் சிங்கிளாக இங்கே ஆட்சி செய்யலாம் போலையே அப்படின்ற மாதிரி மனக்கோட்டை கட்டிகிட்டு இருக்காங்க. இதுக்கு தான் கேடு நினைப்பான் கேடு தான் நடக்கும் அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்க. ரியா கூட சேர்ந்து பிளான் போட்டால் பார்த்தா அவளே வந்துட்டு வகையாக ஆப்பு வச்சு விட்டா. என்ன பண்ணுறது, ஐஸ்வர்யாவுக்கு சேர்க்க சரியில்லை அப்படின்ற மாதிரி இருக்க. அடுத்து வந்துட்டு அருண் கேட்டுட்டு இருக்காரு, சொல்ல ஐஸ்வர்யா அதெல்லாம் உண்மையா இல்லையா அப்படின்னு கேட்க, அருண் என்ன மன்னிச்சிருங்க அருண் அப்படின்னு சொல்லிட்டு அருணோட கால்லையே விழுந்துடுற அருண் வந்துட்டு அப்படியே கண்கலங்கி அழுக ஆரம்பிச்சிடுறாங்க. இவ்வளோ நாள் குழந்தை இல்லை, திடீர்னு குழந்தை இருக்குன்னு சொல்லவும் ஐஸ்வர்யா எவ்வளோ பெரிய தப்பு பண்ணாலும் கூட அந்த குழந்தைக்காக மன்னிச்சு வச்சுட்டு இருந்தாங்க. பட் இப்போ தான் ஐஸ்வர்யா வந்துட்டு மாசமா இல்லைன்னு தெரியுதுல, அதனால அருணுக்கு வந்துட்டு செம்ம கோவம் ஆயிடுது. ஒழுங்கா காலை விட்டுரு அப்படின்னு சொல்லிட்டு அவளை தூக்கி அருண் வந்துட்டு அடிக்கிறாரு ஐஸ்வர்யாவை. நீ எந்த விஷயத்தில் பொய் சொல்லியிருந்தாலும் பரவாயில்ல, இவ்வளோ நாள் வரைக்கும் நீ எவ்வளவோ தப்பு பண்ணியிருக்க, அப்போல்லாம் நீ இதெல்லாம் வந்துட்டு நான் பொறுத்துட்டு இருந்தது காரணம் உன் வயிற்றுல இருக்க குழந்தை தான், ஆனால் குழந்தைய வச்சே நீ என்னை இப்படி ஏமாத்திட்டேல, இனிமேல் உனக்கு இந்த வீட்டில் இடம் கிடையாது, இந்த வீட்டை விட்டு வெளியில் போயிரு அப்படின்னு சொல்ல அருண் ப்ளீஸ் அருண் நான் வெளியில் போக சொன்னால் எங்கே அருண் போவேன், எனக்கு யாருமே இல்லை, அம்மா வேற ஜெயிலில் இருக்காங்க, நான் எங்கே போவேன் அப்படின்னு சொல்ல, எங்கேயாவது போய் தொலை, கண்ணு முன்னாடி மட்டும் இருக்காத, ஒழுங்கா வீட்டை விட்டு வெளியில் போ அப்படின்னு சொல்ல அருண் ப்ளீஸ் அருண் புரிஞ்சுக்கோங்க அருண், எல்லாம் உங்களுக்காண்டி தான் அருண் பண்ணேன், நீங்கள் எங்கே என்னை விட்டு போயிடுவீங்களோன்னு ஒரு பயத்தில் தான் அருண் இப்படி பண்ணிட்டேன், என்னை மன்னிச்சிருங்க அப்படின்னு சொல்லிட்டு ஐஸ்வர்யா ரொம்ப ஃபீல் பண்ணி அழுக, அம்மா இவளை ஒழுங்கா வந்து இந்த வீட்டை விட்டு போக சொல்லுங்கம்மா, இப்போ நீயா போறியா இல்லை நான் கழுத்தை பிடிச்சி வெளியில் தள்ளவா அப்படின்னு சொல்ல, இவன் இந்த வீட்டில் இருக்கிறது எனக்கு விருப்பம் இல்லடா அருண், என்ன வேணா பண்ணிக்கோ அப்படின்னு சொல்லிட்டு அபிராமி சொல்லிடு, வேணாமாம்மா கொஞ்சம் பொறுமையாக யோசிங்க அப்படின்னு சொல்லிட்டு தீபாவை எவ்வளவோ சொல்கிறாங்க. தீபா இவளுக்கெல்லாம் நீ சப்போர்ட் பண்ணி பேசாத, உனக்கே இவ எவ்வளவோ கஷ்டம் கொடுத்துருக்கா அப்படின்னு சொல்லிட்டு அருண் ஐஸ்வர்யா வீட்டை விட்டு வெளியில் போகணும் அப்படின்னு வந்துட்டு உறுதியாக சொல்லிட்டு இருக்க ஐஸ்வர்யா வந்துட்டு அழுதுகிட்டே நின்றுட்டு இருக்காங்க. அதோட பார்த்தீங்கன்னா இந்த ப்ரோமோ வந்துட்டு முடிஞ்சிருது. இன்னைக்கு தான்ப்பா அப்படியே மனசு குளிர்ச்சியாக இருக்குது அப்படின்ற மாதிரி இருக்குது. ஏன்னா ஐஸ்வர்யா வந்துட்டு இவ்வளோ நாள் அப்படியே சீனை போட்டு அப்படி இப்படின்னு ஒரு அலப்பு அலப்பிக்கிட்டே தெரியும்ல ரியா கூட சேர்ந்துக்கிட்டு. பட் இப்போ அந்த திட்டுக்கோட்டை பற்றின உண்மை தெரிஞ்சது சந்தோஷமா இருக்குது. அவளை வீட்டை விட்டு அனுப்புகிறாங்களோ இல்லையோ, அவள் பண்ண தப்பு தெரிஞ்சிருச்சுல, அது வரைக்கும் வந்துட்டு சந்தோஷம். அடுத்து என்னன்னா நம்ம கார்த்திகாண்டி தான் இந்த சீரியலே பார்க்க, பட் கார்த்தியவே காமிக்க மாட்டுறாங்கப்பா. இதை பற்றி என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணிடுங்க.